குரிய நேயர்களே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும். நமக்கு வந்திருக்கிற கேள்விகளில் ஒன்று, மனிதன் இறைவனுடைய நாட்டப்படி தான் எல்லாம் செய்கிறான்னு சொல்கிறீங்க, அவனன்றி அணுவும் அசையாதுன்றீங்க. அப்போ எல்லா செயல்களுக்கும் இறைவன் தானே பொறுப்பு. அப்போ எதுக்கு மனுஷனை தான் கொண்டு தண்டிக்கணும்? மனுஷனை கொண்டு ஏன் நரக நரக நெருப்பிலே கொண்டு போட வேண்டும்? எல்லாம் இறைவனுடைய செயல், எல்லாம் அவன் செயல் என்று சொல்லிவிட்டு அவனை தண்டிப்பது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கிறார்கள். நல்ல கேள்விதான். எல்லாம் கடவுள் சித்தம் தான் நடப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே அவனை தீமை புரிய வைத்துவிட்டு அவனுக்கு தண்டனையும் கடவுளே கொடுப்பார் என்றால் அது நியாயம் நீதிக்கு உட்பட்டு வரவில்லையே என்பதுதான் பலருடைய கேள்வி. இப்போது நாம் இதற்கான பதிலை பார்க்கலாம். இறைவனுடைய படைப்பில் ரெண்டு வகை இருக்கு. ஒன்று மனிதன் அல்லாத பிற படைப்புகள், சூரியன், சந்திரன், நட்சத்திரம், கோள்கள், தாவரம், கால்நடைகள், இவையெல்லாம் மனிதன் அல்லாத படைப்புகள். இந்த படைப்புகளை பொறுத்தவரையில் இவர்களுக்கு சுதந்திரம் என்பது கிடையாது. இறைவன் எதை விதித்தானோ அதுபடிதான் அவர்கள் செயல்பட்டாக வேண்டும். சூரியன் அதன் பாதையில் தான் சென்றாக வேண்டும், சந்திரன் அதன் பாதையில் தான் சென்றாக வேண்டும். பாதையை ஒன்றும் மாற்றிக்கொள்ள முடியாது. பூமிதான் சூரியனை சுற்ற வேண்டும், மாற்றிக்கொள்ள முடியாது. ஆக இவையெல்லாம் ஒழுங்காக இயங்குகின்றன. தாவரங்களும் அப்படித்தான், அவற்றுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளைத்தான் செய்ய வேண்டும். இந்த மாதத்தில் தான் பூக்க வேண்டும், இந்த மாதத்தில் தான் கனி தர வேண்டும் என்று பருவங்கள் தாவரங்கள் இருக்கின்றன. அப்படித்தான் அவை செய்ய முடியும். அவைகளுக்கென்று சுதந்திரம் ஒன்றும் கிடையாது. ஏப்ரல் மாதத்தில் கனி தர வேண்டிய பழம் ஜூலை மாதத்தில் பழம் தராது பழம் தராது. ஆக இவையெல்லாம் சுதந்திரம் இல்லாமல் இறைவனுக்கு கட்டுப்பட்டு இயங்குகின்றவைகள். ஆனால் இன்னொரு படைப்பாகிய மனிதனுக்கு இறைவன் சுதந்திரத்தை வழங்கியிருக்கிறான். ஃப்ரீ will. நல்லவனாக இருக்கவும் கெட்டவனாக இருக்கவும் அவனுக்கு முழுமையான சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது. நல்லவனாகவும் இருக்கலாம், கெட்டவனாகவும் இருக்கலாம், நன்மையும் புரியலாம், தீமையும் புரியலாம், வாய் வாய்மையாளனாகவும் இருக்கலாம், பொய்யனாகவும் இருக்கலாம், கஞ்சனாகவும் இருக்கலாம், வள்ளலாகவும் இருக்கலாம், மொடா குடியனாகவும் இருக்கலாம், குடிக்காமலும் இருக்கலாம், ஆபாசம் மாது இவற்றின் பக்கம் செல்லாமல் இருக்கலாம், செல்லவும் செய்யலாம். இவற்றுக்கெல்லாம் முழுமையான சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மனிதனை பொறுத்தவரையில் அவனுடைய செயல்களுக்கு அவன்தான் பொறுப்பு. அவன் வேற யாரையும் பொறுப்பாக ஆக்க முடியாது.
திருமுறை இதை தெளிவாக சொல்லுகிறது. உங்கள் கரங்களினால் உங்களை அழித்துக் கொள்ளாதீர்கள். லா துல்கூபி ஐதீக்கும் இலத்தஹலுகா. உங்களுக்கு ஏற்படும் எந்த கேடுகளாலும் கேடுகளானாலும் அவைகள் உங்கள் கரங்களினால் விளைந்தவையே. கடலிலும் தரையிலும் ஏற்பட்டிருக்கின்ற குழ குழப்பங்களுக்கு காரணம் மனிதன் புரிந்த தீவினைகளே என்று குர்ஆன் சொல்கிறது. ஆக அவனவன் செயலுக்கு அவனவன் பொறுப்பு என்பதுதான் அதற்குரிய விடையாக இருக்க முடியும். இப்போ ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன் மனுஷன் கெட்டவனாக போகும்போது கடவுள் ஏன் திருத்தக்கூடாது, கடவுள் மனிதனை ஏன் நல்வழிக்கு கொண்டு வரக்கூடாது என்று ஒரு கேள்வி கேட்கலாம். முதலாவதாக, மனிதன் நல்லவனாக வாழ்வதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் இறைவன் செய்துவிட்டான். எது நல்லது, எது கெட்டது, எது தீமை, எது நன்மை, எது அறம், எது அறமற்றது என்பதை இறை தூதர்கள் வாயிலாகவும் புனித நூல்கள் வாயிலாகவும் மனிதனுக்கு அறிவுறுத்தப்பட்டுவிட்டது. இரண்டாவதாக, சிந்திக்கும் ஆற்றல், பகுத்துணர்கின்ற ஆற்றல், நன்மை தீமையை பிரித்தறிகின்ற ஆற்றல் வழங்கப்பட்டு விட்டது. அடுத்தபடியாக மனசாட்சி, நன்மையில் நிலைத்திருக்கவும் தீமைகளை தவிர்ந்து கொள்ளவும் மனசாட்சியினுடைய உறுத்தல், இடித்துரைக்கின்ற ஆன்மா, குர்ஆன் சொல்கிறது நப்சு அம்மாரா, இடித்துரைக்கின்ற ஆன்மா, நீ செய்வது தவறு தவறு என்று சுட்டி காட்டுகின்ற ஆன்மாவும் அவனுக்கு வழங்கப்பட்டு விட்டது. அடுத்தபடியாக தீமைகளை செய்தால் என்ன கேடுகள் உண்டாகும், என்ன விளைவுகள் உண்டாகும், என்ன ஆபத்துக்கள் உண்டாகும், இம்மையில் என்ன ஆபத்துக்கள் உண்டாகும், மறுமையில் என்ன ஆபத்துக்கள் உண்டாகும், எல்லாம் தரப்பட்டு விட்டது. இத்தனைக்கு பிறகும் ஒருவன் தவறிழைக்கிறான் என்று சொன்னால் அதுக்கு இறைவன் எப்படி பொறுப்பாவான்? இறைவனுடைய பணியை கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் இந்த உலகத்தை திருக்குர்ஆன் ஒரு சோதனை களம், எக்ஸாமினேஷன் ஹால் என்று சொல்லுகிறது. பரீட்சை எழுத போகிற பையன் மாதிரி வச்சுக்கிடுங்க. வாத்தியாருடைய வேலை என்ன? பையனுக்கு பாடத்தை சொல்லிக் கொடுப்பார். அதோடு அவர் வேலை முடிஞ்சுது. பையன் பரீட்சை எழுத வாரான், எக்ஸாமினேஷன் ஹாலுக்கு வாரான். அப்போது வாத்தியார் வந்து அவன் எழுதுகின்ற போது குறுக்கிட மாட்டார். அவன் பேப்பரில் எது வேணாலும் எழுதலாம், சும்மாவும் மடித்து கொடுக்கலாம், கிறுக்கி கொடுக்கலாம், கொஷின் பேப்பரில் உள்ளதே அப்படியே எழுதி கையில் கொடுக்கலாம், எது வேணாலும் செய்யலாம். ஏன்னால் ஆசிரியர் குறுக்கிடக்கூடாது. குறுக்கிட்டால் அது அவனுடைய திறமையை மதிப்பிட முடியாது. அதே போலத்தான் இறைவன் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு அவன் உங்களுடைய பொறுப்பை ஒப்படைத்து விடுகிறான். இறைவன் மறுமையிலே இதற்காக ஒரு கூலி வைத்திருக்கிறான். இஸ்லாத்தினுடைய பார்வையில் இம்மை மறுமை இரண்டு இருக்கிறது.
இம்மையும் சிறப்பாக அமைய வேண்டும், மறுமையும் சிறப்பாக அமைய வேண்டும். பிரார்த்தனைகளே அப்படித்தான். இறைவா, இவ்வுலக வாழ்க்கையும் எங்களுக்கு சிறப்பாக ஆக்கி வைப்பாயாக, மறு உலக வாழ்க்கையும் சிறப்பாக ஆக்கி வைப்பாயாக என்றுதான் பிரார்த்தனை. இம்மையை துறக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. ஆனால் மறுமைதான் இறுதி இலக்கு, மறுமைதான் நிலையானது, மறுமைதான் அதிக இன்பங்கள் நிறைந்தது. அதுதான் மனிதனுடைய கடைசி எல்லை. ஆக அங்கே வெற்றி பெற வேண்டும். ஆக வெற்றி பெற வேண்டும் என்றால் இறைவன் இந்த உலகத்தில் வைக்கின்ற பயிற்சிகளை பரீட்சைகளிலே நீங்கள் தேறி வர வேண்டும். ஆனால் அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் இறைவன் செய்த பின்னரும் நான் தவறாகத்தான் போவேன், தவறாகத்தான் நடப்பேன் என்று சொன்னால் அதற்கு மனிதன் பொறுப்பா, இறைவன் பொறுப்பா? நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். ஆகவே எல்லாவற்றுக்கும் இறைவன் மேலாம் பழியை போட்டு தப்பிக்காதீங்க. நீங்கள் செய்கிற பாவத்துக்கு நீங்கள் தான் பொறுப்பு. அவரவர் சுமை அவரவர் மு முதுகில் குர்ஆன் சொல்லியது. உங்களுக்கு சித்தி நீங்கள் தான் காரணம், வேறு யாரும் காரணமாக ஆக முடியாது. ஆகவே இது போன்ற போலியான காரணங்களை சொல்லி நம்முடைய தவறுகளை நியாயப்படுத்தி கொண்டு நாம் தவறுகளிலே நீடித்திருக்கக்கூடாது. நமக்கு திருந்துவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இறைவனால் வழங்கப்பட்டு விட்டன. அத்தகைய நிலையில் நாம் மீண்டும் மீண்டும் இறைவன் மீது பழியை போட்டு இறைவன் தான் என்னை இப்படி செய்ய சொன்னான் என்று சொல்வது என்பது அறிவுடைமையாகாது. அது நீந்தி நீதிக்கும் பொருந்தி வராது.